வணக்கம் நேயர்களே, Vision 9 cinema நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது padai thalaivan. ஸோ padai thalaivan வந்து படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ வந்து நம்ம விஜயகாந்த் சாருடைய பையன் shanmuga pandian ஹீரோ நடிச்சிருக்க படம். ஸோ இந்த படத்துடைய கதை என்ன? ஸோ கதைன்னும் போது நம்ம வீட்டில் வந்து நாய் வளர்ப்போம், பூனை வளர்ப்போம். ஸோ அந்த மாதிரி இவங்க ஒரு யானை வளர்க்குறாங்க. ஸோ யானை மேலே ரொம்ப பாசம். இந்த இதுக்கு நடுவில் வந்து இவங்களுக்கு வந்து வருமானம் பத்தலை, நிறைய கடன் ஆகுது. சொந்தக்காரர்கிட்டே கடன் வாங்குறாங்க. ஸோ சொந்தக்காரர் இவரை கொடுமைப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. கஸ்தூரி ராஜா தான் அப்பா வரார். ஸோ அப்பாவை அவமானப்படுத்தும் போது ஹீரோ என்ன பண்ணுறாரு, நம்ம யானையை வச்சு நம்ம ஏதாச்சும் தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் போகும்போது வில்லன் கேங்க் வந்து அந்த யானையால் வந்து ஒரு பெரிய வருமானம் இருக்குது. ஸோ யானையினால் ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 25 லட்சம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கேட்குறாரு. அந்த யானையை இவங்க கொடுக்கல. உடனே வந்து இவரை சூழ்ச்சி பண்ணி அதை மதம் பிடிக்கிற மாதிரி வச்சு அரசாங்கத்தால் அந்த யானை வந்து அந்த வன காப்பதுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ யானை இல்லாமல் தவிக்கிற ஹீரோ அண்ட் ஹீரோ குடும்பம், கஸ்தூரி ராஜா, இவங்கெல்லாம் வந்து அந்த யானை மீட்கிறதுக்காக நிறைய இடங்களுக்கு போய் போராடுறாங்க. ஸோ போராடும்பொழுது அந்த யானை வந்து காணாமல் போயிடுதுங்க. ஸோ அந்த காப்பகத்துலேருந்து காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் யானையை தேடி இவங்க ட்ராவல் பண்ணி அந்த யானையை மீட்கிறது தான் கதையே. ஸோ இதுதான் வந்து படத்துடைய கதை. இதில் வந்து shanmuga pandian ஹீரோ. ஸோ நம்ம விஜயகாந்த் சார் மாதிரியே இருக்கா அப்படி எல்லாமே ஓகே. பட் அந்த கண்கள், அந்த பவர்ஃபுல்லான ஐஸ் வந்து கண்டிப்பாக அது வந்து விஜயகாந்த் சார் பார்க்குற மாதிரியே இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு. பட் இதில் வந்து அந்த விக்கா முடியான்னு தெரியலைங்க, ரொம்ப அவேஷனாக இருக்குது. இதில் வந்து ஒரு ஸ்டில் பார்த்தோன்னே வந்து ரொம்ப கேவலமாக இருக்கே, இதை வந்து மாற்றலாமே, வேறு மாதிரி மாற்றலாம்னா அது மாற்றலை. ரொம்ப ஒரு கோரமான ஒரு ஹேர் ஸ்டைல். அது விக்கானாலும் சரி ஒரிஜினலாலும் சரி நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, ரொம்ப கேவலமான ஒரு ஹேர் ஸ்டைல் இருந்தது. பட் நடிப்புலாம் வந்து நல்லா ஒரு சில ஷார்ட்ஸில் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாலும் கதையில் வந்து ஹீரோக்கு வலுவான இடம் இல்லைங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே வந்து கஸ்தூரி ராஜா யானைக்காக அதிகமாக பேசுகிறார், ஹீரோ கூட அதிகமாக பேசலை. ஓகேங்களா. மாமா கிட்ட ஒரு முறை வந்து ஒரு எமோஷனாக போவார், அடிக்க போவார் shanmuga pandian. அதுக்கப்புறம் யானை காப்பகத்தில் ஒரு ஃபைட்டு. இதுதான் ஃபஸ்ட் ஹாஃபில் ஹீரோவோட போர்ஷனே. ஸோ மற்றபடி வந்து பைக்கில் சும்மா அங்கங்கே சுற்றுறாரு வழி ஒரு வலுவான அந்த கிரிப்பினஸான ஒரு ஹீரோவாக இவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணலை அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். பட் ஃபஸ்ட் ஹாஃப் கூட கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ கதைக்களம் வந்து ஏதோ போகுது, யானையை வந்து மீட்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயமாக போனாலும், பட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து வேறு மாதிரி போயிடுச்சு. வேறு மாதிரி போது நரபலி அப்படி இப்படின்னு போயிட்டாங்க. நமக்கு ரொம்ப காண்டாயிடுச்சு, என்ன கிடையாது. அதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ காட்டுக்குள்ளே போயிட்டு யானையை தேடி போகிறானுங்க. அங்கே பார்த்தா ஒரு பெரிய வில்லன் கேங்கு, இத்தனை கோடி வருமானம் இருக்குது, இவனை வந்து பிடிச்சி கொடுத்தா இத்தனை லட்சம் உங்கள் லைஃப் செட்டில்மெண்ட் அப்படி இப்படிலாம் பேசும்போது நம்ம ஏதோ பெருசாக எதிர்பார்த்தோம். ஓ என்னடா அவ்வளோ பெரிய நெட்ஒர்க்காடா நீங்கள், ஏதோ எவனோ ஒருத்தன் என்னோ பண்ண போகிறான் போல இருக்குது அப்படின்னு ஒரு டெம்டேஷனே கண்டிப்பாக உருவாக்குச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃபில் நரபலின்னு ஒரு மேட்ரு வரும்போது காண்டாயிட்டோங்க. ஸோ அவன் வந்து பார்த்திங்கன்னா வில்லன் வந்து நம்ம கேஜிஎஃப்ல வந்து அதே வில்லன் தான். ஸோ அவரை வந்து பிடிச்சி போட்டு அவரோட காமெடி நாக்கி அவன் வந்து நிறைய மாத கர்ப்பிணியான மாடை காவு கொடுக்குறான் பெரிய பெரிய பணக்காரர்களுக்காக. ஸோ அந்த மாதிரி யானையை காவு கொடுத்தா அவனுக்கு பெரிய செல்வம் வரும்னு சொல்லிட்டு அதில் சொத்தையான கதை. கிட்டத்தட்ட வந்து ஒரு அதில் பழச நரபலிலாம் வந்து எவ்வளோ வருஷமாச்சு, கிட்டத்தட்ட வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நரபலி கதையெல்லாம் வந்து தூக்கிட்டு வந்து தூசி தட்டி இதுக்கு வந்து படம் முடிஞ்ச உடனே அதுக்கு வந்து இது வேறு காட்டுவாங்க, இந்த மாதிரி வந்து இது மாதிரிலாம் நரபலிலாம் நடந்துகிட்ருக்குங்க அப்படின்னு. ஏன் ஏதோ ஒரு 0.5% கூட இல்லைங்க, ஒரு 0.001% எங்கேயோ நடக்கிற விஷயத்தை வச்சு இவங்க இவ்வளோ பெரிய நரபலியை பற்றி அப்படி இப்படி. நானும் அதாச்சும் கொஞ்சம் வலுவாக கொடுத்துருக்கலாமா, கொஞ்சம் டெம்ப்ளேட் மாற்றி கொஞ்சம் விறுவிறுப்பாக கொடுத்தா ஒன்றுமே இல்லைங்க. சப்பத்தனம். ஃபஸ்ட் ஹாஃப்லேயாச்சும் கொஞ்சம் பரவாயில்ல. shanmuga pandian வந்து செகண்ட் ஹாஃப்லேயும் கரெக்டாக யூஸ் பண்ணுவான். கடைசி கிளைமேக்ஸில் வந்து ஃபைட் பண்ணுறாரு. ஸோ ஃபைட் பண்ணும்போதெல்லாம் வந்து அவர் ஃபேஸே வந்து வேறு மாதிரி மாற்றி ஒன்றுமே புரியல. ரொம்ப shanmuga pandian சார், நீங்கள் நல்ல ஒரு ஹைட்டு வெயிட்டு இருக்கிற ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு, இல்லைன்னே சொல்ல முடியாது. நல்ல ஒரு ஆன்டி ஹீரோ சப்ஜெக்ட் பண்ணுங்கள். நான் ஹீரோ தான் ஒரு ஆன்டி ஹீரோ. இப்போ உங்கள் அப்பா வந்து நீதியின் மறுபக்கம்னு ஒரு படம் பண்ணார். ஸோ அதான் ஒரு ஆன்டி ஹீரோ சப்ஜெக்ட் தான், அதெல்லாம் ஒரு பெரிய ஹிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சட்டம் என் கையில் அப்படின்னு ஒரு படம், உங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய பிரேக் கொடுத்த படம். அது ஒரு ஆன்டி ஹீரோ சப்ஜெக்ட் தான், பழி வாங்குறது தான், ஒரு ஆன்டி ஹீரோ சப்ஜெக்ட்டு, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு கிரிப்பியான ஒரு ஸ்க்ரீன் பிளேயில், நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் நடிக்கணும். ஆனால் இது வந்து u anbu u anbu சரியில்லை பாண்டி அப்படிங்கிற மாதிரி திட்டுற மாதிரி தான் இருக்குது டேரக்டரோட விஷயங்கள்லாம். பட்டு இது வந்து ரொம்ப அதே மாதிரி ஹீரோயின் போர்ஷன்ஸ் டூயட் எதுவுமே இல்லை. பாவம் அவருக்கு வந்து லைஃப்லேயே கூட கல்யாணம் ஆச்சான்னு தெரியல, இதுலேயும் ஹீரோயின் ஒன்றும் இல்லைங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா நம்ம கேள்விப்படல. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது ஒரு அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஒரு அழகான காட்சி அமைப்புகள் இருந்திருக்கலாம், எதுவுமே இல்லை. ரொம்ப அப்படியே ட்ரையாக போகிறது, சும்மா அது காட்டுக்குள்ளே சுற்றுறது, இதெல்லாம் வந்து ஒரு இம்பேக்டை க்ரியேட்டே பண்ணலை. ஸோ இது வந்து ரொம்ப வந்து shanmuga pandian சார் இன்னும் அடுத்த லெவல் போகணுன்னா நல்ல கதைகள், நல்ல கேரக்டர்ஸ் பாருங்கள். ஸோ அது வந்து ரொம்ப பெரிய பட்ஜெட் தேவையில்லை, நல்ல கதைகள், ஓகேங்களா? ரெண்டாவது வந்து ஹீரோயின், அந்த ஹீரோயின்லாம் வந்து ஒன்றுமே இல்லைங்க. அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு சீன் மூணு சீன் சும்மா வருது. அதுக்கப்புறம் சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக எடுபடவே இல்லை. ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பிலோ ஆவரேஜில் தான் போகுது. இதில் வந்து ரொம்ப மெயினாக பேசப்பட்ட விஷயம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வராரு அப்படின்போது படம் ஸ்டார்டிங்லேயே வந்து அவருடைய தான தர்மங்களை பற்றியும் அவர் எப்படி ஃபீல்டுக்கு வந்தார் அந்த போர்ஷன் வந்து அது ஒரு சின்ன ஒரு ஃபிலிம் டிவிஷன் ரோல் மாதிரி ஓட்டுறாங்க. ஸோ அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அது வந்து நம்ம விஜயகாந்தை நினைவு கொள்கிற மாதிரியான விஷயங்கள் சூப்பராக இருக்குங்க. அது வந்து ஒன்றும் தப்பு இல்லை.
பட் என்னென்னா, அது என்ன சொல்லுதுன்னா, புதுசாக நீங்கள் எதாவது பண்ணணும் பாஸ். அவர் வாழ்ந்துட்டார், ஓகேங்களா? அவர் வாழ்ந்துட்டார், அவர் சகாப்தம் படைச்சிட்டாரு, அவரை மாதிரி யாரும் இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் என்ன புதுசாக பண்ண போகிறீங்க, நீங்கள் என்ன புதுசாக செய்ய போகிறீங்கிறதுல தான் வந்து உங்களுடைய ஆர்வம் இருக்கும். அதில் வந்து புது கதைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், ஓகேங்களா? விஜயகாந்த் சார் வந்து வராருன்னும் போது நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தோம். அது ரொம்ப சொதப்பலாக இருந்தது. அது வந்து அந்த ரமணா, ப்ரொஃபஸர் ரமணா வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி விஷயங்கள் அதில் வந்து அவர் ஹெல்ப்பே பண்ணலை, சும்மா ஒரு லுக்கு பண்ணார் அப்படின்றாரு, ஃபோன் பாடு அடிச்சுட்டு ஒன்றுமே இல்லைங்க. ஸோ அது வந்து கிராஃபிக் வந்து ஒரு மகா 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 சும்மா யாருக்காச்சும் மாஸ்க் மாட்டி விட்ட மாதிரி இருக்குது. ஓகே, வந்து ஒரு பிளாஸ்டிக் மாஸ்க் மாட்டி விட்டால் எப்படி இருப்போம், அந்த மாதிரி ஒரு மாஸ்க் மாட்டி விட்ட மாதிரி விஜயகாந்துடைய காட்சி ரொம்ப மொக்கையாக இருந்தது. அதுக்கு நீங்கள் வந்து சும்மா வந்து ஒரு ஃபோன் வாய்ஸ்லேயே கொடுத்துருக்கலாம் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள். நல்லாவே இல்லை பாஸ். அதை வந்து நீங்கள் ரொம்ப பெருசாக பேசுனீங்க. கிட்டத்தட்ட வந்து இன்டர்வியூஸ்லலாம் வந்து shanmuga pandian வந்து பேசும்போது சூப்பருங்க அப்படியேங்க எங்கள் அப்பா பார்த்தனால தான் அஃப்கோர்ஸ், பட் நல்லா இல்லையே அந்த கிராஃபிக் நீங்கள் பார்க்கும்போதே தெரியல, உறுத்தலையா ஒரு மாதிரி, என்னடா அது செலவு பண்ணுவோம், ஒரு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, கதையில் ஒரு நல்ல கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், நல்ல சீன்ஸ் இருக்கணும். ஆனால் ரொம்ப ஒரு நாள் ப்ரொடக்ஷன் இதை ஒத்துக்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, கடைசியில் எப்படியோ முடிச்சா போதுண்டா போட, ஏதோ ஒரு படத்தை முடிக்கிறாங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் அந்த படத்தில் இருக்குது. ஸோ நரபலிலாம் அந்த பழசான மேட்ரு, அட்லீஸ்ட் நல்ல ஸ்க்ரீன் ப்ளே, கிரிப்பியான ஸ்க்ரீன் ப்ளே விட்டுரும், அதுவும் இல்லை. ஸோ ilaiyaraja பழைய டெம்ப்ளேட்டில் அடிச்சிருக்காருங்க. அதை 90ஸில் வந்து அவர் போட்ட 86 90ஸில் போட்ட அதே பேக்ரவுண்டு கேப்டனுக்காக போட்டது எல்லாமே அப்படியே போட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். பாட்டெலாம் ஒன்றும் பெரிய சுகமாக இல்லை, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு வந்து இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாமே கட்ட ரேட்டாக பேசியிருப்பாங்க இப்பொழுது, இந்த ரேட்டுக்கு இது போதுங்கிற மாதிரி எல்லாருமே பண்ணியிருக்கிறது தான் வந்து நல்லா தெரியுது. இன்னும் என்னை பொறுத்தவரை வந்து பிரம்மாண்டம் தேவையில்லை, நல்ல கதைக்களத்தில் பண்ணணும். அதுவும் இவருக்கு வந்து அந்த ஃபிசிக் ரொம்ப நல்லாயிருக்கு, கண்களில் அந்த பவர் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்க்குறோம். சார் இந்த படத்தை விடுங்க சார், அடுத்த படம் ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. ஸோ மக்கள் வந்து ஓடிடியில் பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நான் செஞ்சதை சொல்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக தப்பாங்கிறது வந்து. ஸோ அன்பு வந்து காம்ப்ரமைஸ் ஆகாமல் பண்ணணும். ஸோ ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே வந்து இது மொக்கையான சீன்னா தூக்கி குப்பையில் போட்டுடணும். ஸோ அது ஏதோ ப்ரொடியூசர் கிடச்சிட்டான்னு சொல்லிட்டு மிளகா அரைச்சி ஒரு படம் பண்ணக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இன்னொரு better luck next time sir. So நல்ல படம் எடுங்க, வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision 9 சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.